ஒரு பொண்ணு மாமியார் வீட்டுல அந்த பொண்ணு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் மாமியார்ல இருந்து கணவன் உள்பட குழந்தை தூங்குனானா குழந்தை சாப்பிட்டானா குழந்தை தான் கேள்வி கேட்பாங்க ஆனா தாய் வீட்டுல மட்டும்தாங்க நீ கொஞ்ச நேரமாவது தூங்குனியா நீ கொஞ்ச நேரம் போய் தூங்கு குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் சொல்லக்கூடிய அந்த ஒத்த வார்த்தைக்காக தாங்க இந்த பெண்கள் எல்லாருமே தூக்கத்துக்காக காலையிலிருந்து எந்திரிச்சு தண்ணி தெளிச்சு சுட்டு வச்சு பிள்ளைக்கு ஊட்டி விட்டு புருசனுக்கு கட்டி கொடுத்து சட்னி வகை வகையா செஞ்சு வச்சு புலம்பு தானே வீட்டுக்கு கிளம்பி மதியான சாப்பாடு சாம்பார் கூட்டு பொரியல் அவியல் அது இதுன்னு செஞ்சு வச்சு இருந்து கிளம்பி அழுப்பு தூரம் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து மலை மாதிரி இருக்கிற துணி பிள்ளைய பார்த்தா அதையும் வச்சு அடிச்சு துவச்சு காய வச்சு மடிச்சு வச்சு பிள்ளைக்கு வீட்டு பாடத்தையும் சொல்லி கொடுத்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஏதோ தொலைக்காட்சியில் போடக்கூடிய நாடகத்தின் கதையை காதோரமா கொஞ்சோண்டு வாங்கிக்கிட்டு இரவு உணவு வேலையும் சமைச்சு வச்சுட்டு மிச்சம் மீதாரி இருக்கக்கூடிய உணவு அத்தனையும் சாப்பிட்டு வச்சுட்டு பாத்திரத்தையும் கையோட கையா கழுவி வச்சுட்டு வீட்டு கதவை சாத்திட்டு கடிகாரத்தை பார்த்தா வீட்டு நாய் லொல்லுன்னு குலைக்கும் அதுக்கும் பாலை ஊத்தி அடுத்த நாள் காலையில பால் காரன் ஊத்துறதுக்கு வரதுக்குள்ள எழுந்திருச்சு இன்னைக்கு காலையில் நாம என்ன சமைக்கலான்னு வோடு கூடிய ஒவ்வொரு பெண்களும் இயக்கத்தோடு கேட்கக்கூடிய ஒரு